फॉर क्लास ट्वल फर्स्ट डिविशन तिवल डिस्ट्रिकवर डस्ट्रिक वन मार्क कोशन फर्स्ट वो एनवर्स इिमट्रिकन ए स्कोयरू आशन फार दि कोशन पा फॉर तर्ड आपशन सी தென் ஃபார் ஃபோர்த் ஒன் ஆப்ஷன் ஏ கொஸ்டின் நம்பர் ஃபைவ் ஆப்ஷன் ஏ கொஸ்டின் ரீடியர்ஸல் இங்கே என்ன இருக்குன்னா எக்ஸ் ப்ளஸ் ஒய் பிளஸ் ஒன் பை எக்ஸ் ப்ளஸ் ஒன் கொஷின் நம்பர் சிக்ஸ் இதில் வந்து மோஸ்ட்லி புக் கொஸ்டின் ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து புக்கு அந்த இன்ட்ரடக்ஷனில் வர்றது ஃபார்ம்டாரில் வர்றது அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு ஸோ கொஷின் நம்பர் சிக்ஸு த டேஞ்சன் டு த கோவ் திஸ் இதுதான் வந்து புக்கின் கொஸ்டின் யூ ஃபைண்ட் த ஆன்சர் யுவர் செல்ஃப் இஃப் யூ நோ த ஆன்சர் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தென் கொஸின் நம்பர் செவன் ஒன் ஆப்ஷன் ஏ Uh, question number 8, the volume of solid of revolution of the region bounded by this one, option D. Then, question number 9, Rolle's theorem, option D, T power T, div, sorry, f dash of x equal to 0. Then, question number 10, option C, x equal to pi by 2 is next question 11 a binary operation on set is this you find yourself option a b c and d now question number 12 option b if a compound statement involves three simple statements then the number of rows in the truth table is then your random variable x has a binomial distribution with n equal to 25 and p equal to 0.8 then the standard deviation of x is option d the product of the roots of nth roots of unity option b for this question this you find yourself ஸோ கொஸ்டின் நம்பர் சிக்ஸ்டீன் ஃபார் த பெராபுளா த ஈக்குவஷன் ஆஃப் த டைரக்டிக்ஸ் ஆப்ஷன் டி பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி ஃபைவில் இருக்குது இது புக் பாக்கில் இருக்கிற ஒன்மார்க் இல்லை புக்கின் கொஸ்டின் தென் கொஸ்டின் நம்பர் செவன்டீன் பயனாமல் வேரியட் என்கம் பி ஏ எயிட்டீன் இஃப் ஏ ஈக்குவ டு திஸ் பி அண்டு சி ஆப்ஷன் ஏ கொஸ்டின் நம்பர் நைன்டீன் காஸ் ஆஃப் காஸ் இன்வஸ் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் மாடுலஸ் ஆஃப் எக்ஸ் லெஸ் தான் அர் ஈக்குவல் டு ஒன் பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி ஒன் இதுவும் அப்படி தான் புக் பேக் கொஸ்டின் இல்லை புக்கிங் கொஸ்டின் ஐடென்டிஃபை த இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் திஸ் ஆல்சோ புக்கிங் கொஸ்டின் அதாவது இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருக்கு இதை பார்த்தினா திடீர்னு கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டா அப்படின்னு சொல்லி தோணும் திஸ் இஸ் இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டு லெஸ் தேன் ஆர் ஈகோட்டு அப்படின்னு வரும் தென் ஒன் மார்க் கொஸ்டின் ஓவர் இது பேஜ் நம்பர் சிக்ஸ்டி செவனில் இருக்குது தமிழ் மீடியம் புக்கில் நவ் பார்ட் டூ டூ மார்க் கொஸ்டின் கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஒன் இஃப் ஏ இஸ் ஏ சிமெட்ரிக் கொஸ்டின் சிஎஸ்எல் பேஜ் நம்பர் மட்டும் நான் நோட் பண்ணியிருக்கேன் this is first ட்யூஷன் question பார்த்துட்டுருக்கோம் கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி டூ இது பேஜ் நம்பர் சிக்ஸ்டி த்ரீ எக்ஸாம்பிள் டூ பாயிண்ட் ஃபோர் மாடல் கொஸ்டின் பேஜ் நம்பர் அதாவது மாடல்னா அந்த மாடலில் வர்றது பட் நம்பர் வந்து வேரி ஆயிருக்கு நம்ம அதை பா அந்த மாடல் பார்த்து இது செஞ்சிடலாம் யூ நோ திஸ் வெரி வெல் கொஷின் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ ஹேஸ் ஈக்குவல் ரூட் ஃபைன்டு பேஜ் நம்பர் ஹண்ட்ரட் அண்ட் லெவன் எக்ஸாம்பிள் த்ரீ பாயிண்ட் ஒன் டூ கொஸ்டின் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர் ஃபைன் த ப்ரின்ஸிபல் சொல்யூஷன் ஆஃப் ரூட் த்ரீ சீக்கண்ட் எக்ஸ் இதுவும் அப்படிதான் அந்த அந்த மாடலில் செய்யக்கூடிய கொஸ்டின் பேஜ் நம்பர் ஒன் ஃபார்ட்டி ஒன் ஒன் ஃபார்ட்டி டூ எக்ஸாம்பிள் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸு ரெண்டையும் கம்பைன் பண்ணி பார்க்குறப்போ உனக்கு இந்த கொஸ்டின் தெரிஞ்சிடும் ஏன்னா சீக்கண்ட் எக்ஸ் ஈக்குவல் டு இது கீழே கொண்டு வருவேன் அதை காசாக மாற்றிட்டு இங்கே மைனஸ் வர்றதுனால அந்த குவாடண்ட் வந்து செக் பண்ணிக்கு தென் யுவால் வேட் திஸ் பேஜ் நம்பர் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எக்ஸாம்பிள் நைன் பாயிண்ட் ஃபோர் தென் ஷோ தட் திஸ் இஸ் எ சொல்யூஷன் ஆஃப் த டிஃப்ரென்ஷியல் ஈக்வேஷன் திஸ் பேஜ் நம்பர் ஒன் சிக்ஸ்டி ஃபோர் எக்ஸாம்பிள் டென் பாயிண்ட் எயிட் நிறைய எக்ஸாம்பிள் கொஷின் இருக்குது த ப்ராபபிலிட்டி ஃபங்க்ஷன் ஆஃப் திஸ் பேஜ் டூ ஒன் ஃபோர் தென் एक्ससेज़ लवें पॉिट थ्री कोशि ना पेज थ्री कोशिन् न्वेंटी एट इतना बैनरी आप्रेशन दिश् नंबर टू फिफ्टी एक्ससेज़ पॉन्ट वन कोशिन् नंबर थ्री कोशि न्वेंटी नईन शो दट दर्स एर आफ दास्ट कोशिन् ரம்ப இம்பார்ட்டன்ட் क्वेश्चन நம்பர் 7 எக்சர்சைஸ் 8.1 పేజ్ నంబర్ 61 దెన్ 30th क्वेश्चन యు సీ యువర్ సెల్ దిస్ ఇస్ కంਪల్సరీ क्वेश्चन దెన్ పార్ట్ 2 3 మార్క్ क्वेश्चन సాల్వ్ ద ఫాలోయింగ్ సిస్టమ్ ఆఫ్ లీనియర్ ఈక్వేషన్స్ దిస్ ఇస్ పేజ్ నంబర్ 31 ఎగ్జాంపుల్ 1.22 నరే ఎగ్జాంపుల్స్ అమ్ వందర్కు దెన్ పేజ్ నంబర్ 32 ఫైండ్ ద కోఎఫిషియంట్ ఫర్ దిస్ फॉर्म पेज एटू दिस पॉन्टू दिस्शन वन अभी नोट पड़े फाइंड ऑल द रियल नंबर्स कोशिन्टि थ्री सैटिस्फाइंग द इक्वेशन पेज वन टोर एक्ससेज़ पॉन्ट फै क्वेश्चन नंबर सिक्स देन क्वेश्चन नंबर तटिफोर दिस दिश इंपार्ट कोशन देन कोशिन्म फेन आफ द हाइपर बड़ा हूस फोर्स आर दिस् अंडे एसंट्रिसीटी पेज वन नयटी सिक्स एक्ससेईज पॉन्ट टू कोशिन् नंबर थ्री देन कोशिन् नंबर तटी सेवन थर्टि यु सी एस फैंड द आंगल बिटवी और इधर प्लेनोड ईक्वे लाइनो ईक्वेन प्लेनोडन को युआर फाइंडिंग द एंगल बिटवीन दोस नंबर न सेवन इवाल वेट लिमिट टू वन दिस पेज नंबर ट्वेंटी नईन एक्सापल थ्री पवन पॉइंट थ्री एट देटी एट बैन वेरियट गिवियर फैंड द डट्रिब्यूशन 11.5 लवन पॉइंट फैशन नंबर एज् नू थ 39, see yourself, truth table. Then, question number 40, compulsory question, find the area enclosed by. This is page number 140, exercise 9.8, question number 1, type and the model question. And the type, in the question, and even the solve. Then, answer all the question. 5 more question. Question number 41, investigate for what values of lambda. Page 41, example 1.34. Then R, B question, prove the tan of this. Page 162, example 4.18. Then solve the equation. Page 118, example 3.2. Then this is C yourself, find the area enclosed by. And this. सर ना पेज नंबर फोर मास् फन पेज टू नाट थ्री एक्ससेज़ लवें पॉइंट नये देोर ए फुट आफ द पर्पंडिकुलर पेज टू फिफ्टी फै एक्ससैज सिट क्वशन नंबर सेवन देर बी गिफ्टी एक्सप्ल பேஜ் எயிட்டி த்ரீ எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் செவன் கொஸ்டின் நம்பர் சிக்ஸு தென் ஃபார்ட்டி ஃபைவ் ஏ யூஸிங் வெக்டர் மெத்த தென் ஆர் கொஸ்டின் இஃப் எஃப் ஆஃப் எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு திஸ் எஃப்எக்ஸ் எஃப்ஒயை கண்டுபிடிக்கணும் பேஜ் எயிட்டி த்ரீ எக்ஸசைஸ் எயிட் பாயிண்ட் ஃபோர் கொஸ்டின் நம்பர் டூவில் சப்டிவிஷன் த்ரீ தென் ஃபார்ட்டி சிக்ஸ் ஏ டேங்க் கண்டைன்ஸ் தௌசண்ட் லிட்டர்ஸ் ஆஃப் ரொம்ப ஃபேமஸான கொஸ்டின் पेज वन एट्टि थ्री देन पॉइंट थ्री वेरीफाई क्लोजर प्रॉपर्टी दिस् पेज टू फार्टि 12.10 देन 47 पॉइंट वन जीरोवन लास्ट कोशन इट इस मेटल बॉक्स विथ स्क्वयर देन ए एंड बी సో ఇదోడే ఓవర్ సో థ్యాంక్ యూ